நடிகை ரேகா நாயரின் கார் மோதியதில் ஒருவர் பலியாகியுள்ளார். போலீசார் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நடிகை ரேகா நாயருக்கு சொந்தமான கார் மோதிய விபத்தில் ஐம்பத்தைந்து வயது நபர் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து நடந்தபோது காரை இயக்கியது யார், ரேகா நாயர் காரில் இருந்தாரா என்பது குறித்து போலீசார் விசாரணையும் நடத்தி வருகின்றனர். இரவின் நிழல், விளம்பரம் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்த ரேகா நாயர் இரவின் நிழல் படத்தில் மேலாடை இல்லாமல் நடித்து பரபரப்பை ஏற்படுத்தியவர். இவர் சமூக வலைதளத்தில் பெண்கள் தொடர்பான பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை கூறி சிக்கலில் மாட்டியவர். ஒருமுறை தன்னை பற்றி தவறாக பேசியதாக கூறி வாக்கிங் சென்ற நடிகர் பயில்வான் ரங்கநாதனிடம் நடு ரோட்டில் மோதலில் ஈடுபட்டார். தற்பொழுதைய திமுக எம்எல்ஏ ஒருவரை ரகசியமாக திருமணம் செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நடிகை ரேகா நாயருக்கு சொந்தமான கார் மோதிய விபத்தில் ஐம்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க மஞ்சன் என்பவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள மேற்கு ஜாபர்கான்பேட்டை பகுதியில் உள்ள வி எம் பாலகிருஷ்ணா தெருவில் மதுபோதையில் ஒருவர் சாலை ஓரத்தில் படுத்து தூங்கியுள்ளார். அப்போது அந்த பகுதியில் வேகமாக வந்த கார் மஞ்சன் மீது ஏறியுள்ளது. இதில் உயிருக்கு போராடியவரை அருகிலிருந்த கே கே நகர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் மஞ்சன் ஏற்கனவே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து விபத்தை ஏற்படுத்திய காரை சிசிடிவி மூலம் கண்டறிந்த போலீசார் ஓட்டுநர் பாண்டி என்பவரை கைது செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். அப்போது அந்த கார் நடிகை ரேகா நாயருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து விபத்து நடைபெற்ற போது காரை இயக்கியது யார், விபத்தின் போது நடிகை ரேகா நாயர் காரில் இருந்தாரா என போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து கிண்டி போக்குவரத்து புலனாய்வு பிரிவினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையிலும் ஈடுபட்டுள்ளனர். நடிகை ரேகா நாயருக்கு சொந்தமான வாகனத்தை பறிமுதல் செய்து கிண்டி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல் நிலையத்திலும் வைத்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.